சொல்லி தருவேன்.
வணக்கம் நேயர்களே, பாருங்கள் ஒரு அணிந்த விளையாட்டை இப்படி வீட்டுக்கு பாருங்கள், சைக்கிளுக்கு மேலே ஏறி இவ்வளோ பப்ளிக்காக பாருங்கள் என்ன சாப்பிட்றார். சோப்பு ஆப்பிள் சாப்பிட்டு கொண்டிருக்கிறார். பாருங்கள் இவ்வளோ அழகாக பாருங்கள். நாங்கள் நிற்கிற கூட பயப்படாமல் என் வீடு மாதிரி இவ்வளோ சௌகரியமாக இருந்து சாப்பிட்டு கொண்டிருக்கோம். பாருங்கள், இரண்டு கைகளாலையும் பிடிச்சு கொண்டு வடிவாக பாருங்க. பார்த்துக்கு வீடியோக்கு போஸ்ட் எடுத்து இந்த விழுத்தி போட்டார். பாப்பா கொடுத்தா வண்டி சாப்பிட்றேன்னு பார்ப்போமாமே. இந்த பா இந்தா ம் வா
இல்ல கையில விட
இங்கே வருங்க. பாப்பா வந்து மெதுவாக வந்து வந்து ஏறுறார். பாருங்க, எடுத்து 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 கண்டுபிடி வா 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 வந்து எடு. இந்தா ம் இந்தா
எடுத்து கையில கொடுங்க, கையில கொடுங்க.
பாருங்க, மெதுவாக வந்து வந்து ஓகே கட்சி பிடிச்சிட்டார். சாப்பிட்டு கொண்டிருக்க பாருங்க. ஓகே, ஆக்களை கண்டு பயப்பட்டு பயப்பட்டு மெது மெதுவாக இறக்கி இறக்கி. இந்த அணிலை பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம் உறவுகளே.